மாரி செல்வராஜோட இயக்கத்துல துருவ் விக்ரமோட நடிப்புல வெளிவந்திருக்க பைசன் திரைப்படம் ஒரு பெரிய அரசியலை பேசக்கூடிய ஒரு படமா உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு.
அதாவது சொந்த சாதியிலேயே சொந்த ஊர்லயே ஏதோ ஒரு காரணத்திற்காக உள்ள ஏற்றத்தாழ்வுகள்லாம் இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. சாதி கிடையாது அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட அவர் ஆழ் மனதில் வந்து அவருடைய சாதியில உள்ள ஒருத்தரை வந்து ஹீரோவா காட்டணும். இதுல பாத்தீங்கன்னா கதைக்களங்கிறது வந்து நாடாரு தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படிங்கிறது தான் கதைக்களம். இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய உண்மையான கதாநாயகன் பாத்தீங்கன்னா அந்த படத்துல வரக்கூடிய பிடி வாத்தியார் அவர் தான் உண்மையான கதாநாயகன். ஏன்னா அதே சமயத்துல காமராசரை வந்து ஒரு சாதிய குறியீடா காட்டுறதுங்கிறது ஏத்துக்கொள்ள முடியுமா?
சாதி வேற்றுமைகளை களையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய படங்கள் வந்து பெரிய அளவுல போற்றப்படுது தமிழகத்துல. ஆனா அவருடைய சாதியை சுயசாதி பெருமை பேசுறாரு அப்படின்னு அவரை நம்ம சொல்றது எப்படி சரியாகும்?
அது கரெக்ட் தாங்கம்மா. அவருக்கு வந்து அவங்க சாதியை சேர்ந்தவர்கள் மீது அவரை அறியாமலோ அறிந்தோ ஒரு ஈடுபாடு இருக்குது. அதனாலதான் செஞ்சோக்கிற்று கடன் சீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்த இடம் கர்ணன்ற மாதிரி மாஞ்சோலை மக்கள் பாதிக்கப்பட்டது திமுகவுக்கு எதிராக. இப்ப இன்னைக்கு வந்து திமுகவுடைய துணை முதல்வர் அவர் நெருக்கமா இருக்கிற காரணத்தினால அந்த மக்களுடைய வலியும் வேதனையும் அவர் பதிவு செய்யல. அவர் ஓப்பனாவே இது வந்து என்னுடைய சாதியில இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க அதை எடுத்தேன்னு சொன்னா யாரும் ஒன்றும் திட்ட போறது கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, சாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. பைசன் திரைப்படம் பேசும் அரசியல் குறித்த நிறைய விஷயங்களை இவர் நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
மாரி செல்வராஜோட இயக்கத்துல துருவ் விக்ரமோட நடிப்புல வெளிவந்திருக்க பைசன் திரைப்படம் ஒரு பெரிய அரசியலை பேசக்கூடிய ஒரு படமா உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இயக்குனர் மாரி செல்வராஜ் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து சாதிய ரீதியிலான அடக்குமுறையால் அவர் எப்படியெல்லாம் ஒடுக்குமுறைகளை தாண்டி வந்தார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அரசியலை பேசக்கூடிய படமா தான் இருக்கும். அந்த வகையில இந்த படம் பேசக்கூடிய அரசியல் என்ன சார்?
இந்த படம் வந்து சாதிய அடக்குமுறை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தமிழ் சாதிகளுக்குள்ள ஒற்றுமையை சாதியை தாண்டி ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர், திறமை உள்ள இளைஞர், மணத்தி கணேசன்றவர் மிகப்பெரிய கபடி பிளேயரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கபடிக்காக அர்ஜுனா விருது வாங்கினவர். அவருடைய வாழ்க்கையில் உள்ள நிகழ்வுகள், வெங்கடேச பண்ணையார், அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவையுடைய தலைவர் வெங்கடேச பண்ணையார் அவருடைய வாழ்க்கையில் உள்ள சில நிகழ்வுகள், பசுபதி பாண்டி தேவர் கூட்டமைப்பு பசுபதி பாண்டி அவருடைய வாழ்க்கையில் உள்ள சில நிகழ்வுகள், இதெல்லாம் வச்சு இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன், சிவகாமி சபதம், பார்த்திபன் கனவு போன்ற உண்மையை கொஞ்சோட வச்சு கற்பனையை வச்சு கதை எழுதின கல்கி போன்று இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. அதாவது இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் உண்மையை வச்சு கதையை பெருசாக எழுதியிருப்பாங்க. இதுல வந்து ஒரு முப்பது நாற்பது சதவீதம் உண்மையை வச்சு ஒரு அறுபது ஐம்பது சதவீத கற்பனையை வச்சு எடுத்திருக்காங்க. ஆஹ் மற்றபடிக்கு இதுல வந்து சாதி அழுத்தங்கள் அப்படின்ற மாதிரியான காட்சிகள்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. ஆக்சுவலாக சுயஜாதியிலேயே வந்து இப்போ உள்ள பிரச்சனைகள்லாம் இது முதல்ல ஆரம்ப காலத்துல ஆரம்ப காட்சிகள்லாம் சொல்லுது. அதாவது கதாநாயகனோட அப்பா வந்து ஒரு கோயில்ல சாமி ஆடுறாரு. அப்ப இன்னொருத்தர் வந்து சாமி ஆடுறத கேட்கும்போது முடியாதுங்கும் போது இந்த பையன் நல்லா கபடி விளையாடக்கூடிய பையனாக இருந்தாலும் தங்களுடைய ஊரு டீம்ல கூட விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்காத அளவுக்கு சுயசாதிக்குள்ளேயே உள்ள அந்த ஏற்றத்தாழ்வு, பணக்காரன் உயர்ந்த தாழ்வுங்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்புலாம் இருக்கு. அதாவது சொந்த சாதியிலேயே சொந்த ஊர்லயே ஏதோ ஒரு காரணத்திற்காக உள்ள ஏற்றத்தாழ்வுகள்லாம் இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. மற்றபடிக்கு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அப்படிங்கிறத தாண்டி, அதாவது மாரி செல்வராஜ் அவர் வந்து ஒரு திருநெல்வேலி தூத்துக்குடியில பிறந்த ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு அவருடைய சமுதாயத்துக்கு மேல அவர் உள்ள அவருக்கு வந்து இயல்புல ஒரு பற்று இருக்குது. அப்போ அவர் வந்து ஒரு ஹீரோவா பார்க்கக்கூடிய அவர் ஹீரோவா பார்க்கக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களை வந்து வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு அவருடைய எண்ணம் இருக்குது. அதை அவர் பேட்டியிலே சொல்லியிருக்காரு, ஒரு நிகழ்வை நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மனைத்தி கணேசன் போன்ற ஒரு மிகப்பெரிய கபடி பிளேயரை அவர் சந்திக்கும் போது அவர் சொல்லக்கூடிய அந்த தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு அந்த கபடி அரசியல்ல வச்சு கற்பனையாக சில நிறைய காட்சிகளை வச்சு உண்மையான காட்சிகளையும் கொஞ்சம் வச்சு ஒரு படத்தை வந்து நேற்று எடுத்திருக்காங்க. இப்ப இதுல வந்து அவரை எப்படி சொல்லணும்னா, அவர் வந்து சாதி இல்லை, நாங்கள சாதி கிடையாது அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட அவர் ஆழ் மனதில் வந்து அவருடைய சாதியில உள்ள ஒருத்தரை வந்து ஹீரோவா காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதே சமயத்துல மற்றவங்களை வந்து பெருசா காயப்படுத்துற மாதிரியான காட்சிகள் இல்லாதது உண்மையிலே ஒரு பாராட்டுக்குரியது. இதுல பாத்தீங்கன்னா கதைக்களங்கிறது வந்து நாடாரு தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படிங்கிறது தான் கதைக்களம். இப்போ இதுல வந்து மனைத்தி கணேசன் அவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவரை பத்தி தெரிஞ்சக்கூடிய தகவல் பார்க்கும்போது அவர் மிகவும் சிறந்த ஒரு கபடி வீரர், இந்திய அளவில் உண்மையாலுமே நல்ல கபடி பிளேயரு. அவருக்கு கொடுத்த அர்ஜுனா விருதுங்கிறது வந்து அவருடைய திறமைக்கு கிடைத்த பரிசு. அதே சமயத்துல அவருக்கு இந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது யாரு? அவர் வந்து ஒரு மனத்திங்கிற ஒரு கிராமத்தை இருந்து ஆசிய விளையா கபடி விளையாட்டுல டீம்ல செலக்ட் ஆகிற வரைக்கும் அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு, அதோட வேதனைகள் என்ன, அவருக்கு வாய்ப்புகள் எப்படி உருவானது அப்படிங்கிறத வந்து அவர் கொடுத்த அவர் வாழ்க்கையில இருந்த உண்மை சம்பவத்தை சொல்லி அதை இவர் காட்சியில இருக்கும்போது அவரை நிறைய நல்ல நல்ல ஆட்கள் சாதியை தாண்டி இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய உண்மையான கதாநாயகன் பாத்தீங்கன்னா அந்த படத்துல வரக்கூடிய பிடி வாத்தியார் அவர் தான் உண்மையான கதாநாயகன். ஏன்னா கதாநாயகனுடைய சொந்த ஊர்ல சொந்தக்காரங்களாலேயே சுயஜாதியாலேயே அவர் புறக்கணிக்கப்படுறாரு. இந்த பையன் கிட்ட இருக்கிற ஒரு கபடி திறமையை வந்து பார்த்து இந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வருவான், இவனுக்கு பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லி சாதியை தாண்டி அந்த பையன் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். ஒரு காட்சி கூட வரும். ஃபர்ஸ்ட் காட்சி கூட அவரை புரோட்டா சாப்பிட போவாங்க. அந்த புரோட்டா கடைக்கார்ட்ட அந்த பிடி மாஸ்டர் சொல்லுவார், பையன் வந்து எத்தனை புரோட்டா கேட்டாலும் கொடுங்க, என் கணக்கில் எழுதி வச்சிங்கன்னு சொல்லுவார். அப்போ அவர் சாதி பார்க்கல. அப்போ கூட இருக்கேன், ஏன்னா இவன் நம்ம சாதி இல்லைண்ணே, அவனுக்கு எப்படின்னா, ஏய் அவன் என்னோட ஸ்டூடெண்டா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த சாதி ஆதிக்கம் இல்லாத நல்ல மனிதர்களை, நல்ல மனிதர்களுடைய காரணத்தினாலதான் இந்த வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த படத்துல ஒரு குறியீடு இருக்கு, பிடி மாஸ்டர், அதுல பிடி வாத்தியார் இருக்காரு, அவர் வந்து ஒரு நாடாரா காமிக்கணும். அவர் வந்து உண்மையாலுமே வனத்தை கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையில இருந்து கிறிஸ்டோபர் ராஜுங்கிற ஒரு பிடி வாத்தியார், அவர் ஒரு கோச்சர், அவர் அவரை வச்சுதான் இவர் வந்திருக்காருங்கிறது வரலாறுல சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இவரோட வீட்டுல காமராஜர் படத்தை பெருசா காமிக்கிறது, இது காமராஜர் காமிச்சா நாடார் வீடுங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்புலாம் உருவாக்கியிருக்காங்க. ஆனா உண்மையாக சொல்ல போனால் காமராஜர் ஐயா படத்தை நாடார் சமுதாய வீட்டு மக்களை தாண்டி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதி மக்கள் வீட்லையும் காமராஜர் ஐயா படம் இருக்கும். ஆனா இவங்க வந்து சாதிய குறியீடுங்கிற மாதிரி காமராஜரை கொண்டு வரதுங்கிறது ஏத்துக்கிட முடியாது. இருந்தாலும் இன்றைய சூழல்ல இந்த மாதிரியான வைக்கப்படுகிறதுங்கிறது நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காமராஜுங்கிற பேர் வந்து தமிழ்நாட்டுல அதிக அளவுல பயன்படுத்தக்கூடிய சமுதாயமாக வன்னியர் சமுதாய மக்கள் இருக்காங்க, பறையர் சமுதாய மக்கள் இருக்காங்க, கள்ளர் சமுதாய மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சரா வரக்கூடியவர்கள் காமராஜர் பேர் வரவங்களாம் பாருங்க, எல்லாமே வந்து வேற சமுதாயத்துல உள்ளவங்களா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கூட காமராஜர் ஐயாவை சாதிய குறியீடா காப்ப காட்டுறதுங்கிறது நாங்க ஏற்றுக்கொள்ளல. இருந்தாலும் இவங்க அந்த மாதிரியான ஒரு காட்சிகளை இன்றைய சூழலுக்கு அந்த மாதிரி வைக்கிறாங்க.
நல்லது ஒரு தோற்றத்தை தானே சார் உருவாக்குறாங்க இந்த சமுதாய மக்களுக்கு.
இல்ல நல்ல தோற்றத்தை உருவாக்குறாங்க. அந்த அவரு அந்த பிடி வாத்தியார் வந்து சாதியை பார்க்கலங்கிறத சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். அதே சமயத்துல காமராஜரை வந்து ஒரு சாதிய குறியீடா காட்டுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறது இங்க ஒரு கேள்வி. இது வந்து மாரி செல்வராஜ் வந்து அவங்க ஆக்சுவலா அவருக்கு வந்து ஒரு சுயசாதி பற்று இருக்கும்.
இல்ல சார், சாதி வேற்றுமைகளை களையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய படங்கள் வந்து பெரிய அளவுல போற்றப்படுது தமிழகத்துல.
அந்த
ஆனா அவருடைய சாதியை சுயசாதி பெருமை பேசுறாரு அப்படின்னு அவரை நம்ம சொல்றது எப்படி சரியாகும் சார்?
சுயசாதி பெருமை நான் இப்ப இந்த படத்தோடைய கதைக்களம் வந்து ஐயா பசுபதி பாண்டியனை வந்து ஒரு ஹீரோவா காட்டுறாங்க. தென் மாவட்டங்கள குறிப்பா தூத்துக்குடி திருநெல்வேலியில பசுபதி பாண்டியன் அவர்களை ஹீரோவா யார் பாப்பா, எந்த சமுதாய மக்கள் பார்ப்பாங்க? மற்றவங்க என்ன பாக்குறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். அதாவது பசுபதி பாண்டியன் அவர்களை ஹீரோவா பார்க்கக்கூடிய சமுதாயம் தேவேந்திர குல மக்கள்.
இல்ல முதல்ல அந்த ஒரு புரிதலை நம்ம நேர்களுக்கும் இல்ல இளம் தலைமுறைகளாகிய எங்களுக்குமே அது வேணும்னு நினைக்கிறேன்.
அப்போ
இந்த பசுபதி பாண்டியன் அவருடைய பின்னணி குறித்து கொஞ்சம் விளக்குங்க சார்.
அவங்க வந்து அவருடைய சமூகத்திற்காக அவங்க சமூக மக்கள் பா பாதிக்கப்படும் போது ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு உதவியா இருக்கணுங்கிற அடிப்படையில ஒரு போராளியாக உருவாக்கப்படுற உருவாகிறார். அது வந்து அவங்க சமூக மக்கள் சொல்லக்கூடிய கருத்து. மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவரை பத்தி நெகட்டிவா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது எது உண்மைன்றது அந்த
அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்ன்றதை இங்க நம்ம குறிப்பிடலாமா?
ஆமா, அவர் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் தேவேந்திர சமூகத்தினுடைய கூட்டமைப்புடைய தலைவராக இருந்திருக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்திருக்கிறாரு, பல்வேறு செயல்பாடுகள். ஆக்சுவலா இப்ப எனக்கு வந்து ஒருத்தர் ஹீரோ, இப்ப எங்க வெங்கடேச பண்ணையார் வந்து நாடார் சமுதாயத்தின் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அவர் அகில இந்திய நாடார் பாதுகாப்பருடைய தலைவர். அவரை தெய்வமா வழிபடக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அதே போன்று பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் அவங்க சமூக மக்கள் பாக்குறாங்க. இவங்கள ஹீரோவா பாக்குற சமுதாயமும் இருக்கு, வில்லனை பாக்குற சமுதாயம் இருக்கு. இது வந்து எல்லா சமூகத்திலையும் இருக்கக்கூடிய விஷயம்தான். அந்த அடிப்படையில பசுபதி பாண்டியனை ஹீரோவா காட்டி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த மாரி செல்வராஜ் நினைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அதே சமயத்துல அது ஒரு வன்மமாக அடுத்த சமுதாயத்தை வந்து ரொம்ப தரைக்குறைவாக அப்படி எடுத்தால் அது தவறு. இந்த இடத்துல வந்து அவர் வந்து உண்மை நிலை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனைத்தி கணேசன் போன்றவர்கள் அவங்களாம் வந்து சாதிக்கு அப்பாற்பட்டு ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக, ஏன்னா அந்த படத்தோட கதாநாயகன் கதாநாயகன் அவர் தான் விளையாட்டு வீரராக இருக்கிற அவருக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல உள்ள காட்சி அமைப்பிலே பார்க்கும்போது முதல்ல வந்து பிடி வாத்தியாரு அவர் மிகப்பெரிய அளவுல அவருக்கு உதவி செய்றார். படத்துல ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் படத்துல பயணிக்கிற ஒரு கேரக்டர் வந்து அவர் தான். அவங்க அப்பா வந்து சுயசாதியால பாதிக்கப்பட்டு அந்த பையனுக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காத போது கூட இல்லை அவனுக்கு வந்து கபடியில வந்து மிகப்பெரிய ஆளுமையா வருவான், இந்தியா அளவுல மிகப்பெரிய விளையாட்டு வீரரா வருவான், அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க அப்பாட்ட பேசுறதா இருக்கட்டும், அந்த பையனுக்கு பயிற்சி கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள் தன்னுடைய சாதிக்காரங்கள்ட்ட கூட அந்த பையன் ஒரு நல்ல விளையாட்டு வீரர், என்னோட என்னோட ஸ்டூடெண்ட்ங்கிறத உருவாக்குறதா இருக்கட்டும், வெங்கடேச பண்ணையாராக வரக்கூடிய அவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சு அவங்களுடைய கிளப்ல விளையாட வைக்கிறதாக இருக்கட்டும், இப்படி சாதியை தாண்டி ஒரு மனித நேயமும் ஒரு திறமையை மதிக்க வேண்டுங்கிற பாங்கு ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த வாத்தியாருக்கு இருந்தது அப்படிங்கிறத இவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அதை தாண்டி இந்த படத்துல பாத்தீங்கன்னா அடுத்து வெங்கடேச பண்ணையார் கேரக்டர். வெங்கடேச பண்ணையார் கேரக்டர் அவர் வந்து ஒரு கிரிக்கெட், அவர் வந்து ஒரு கபடி ரசிகர். அந்த வகையில மனைத்தி கணேசன் அவருடைய விளையாட்டை வந்து அவர் மிகப்பெரிய ரசிகராக இருந்து அந்த பையன் பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள் மிக சிறப்பாக வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த பையனை தன்னுடைய கிளப்ல, இப்ப அங்க பாத்தீங்கன்னா சாதி ரீதியான மோதல்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும் அந்த படத்துல தெளிவா ஒரு வசனத்தை சொல்றாங்க, இது வந்து சாதி ரீதியான மோதல் கிடையாது, இது இரண்டு எங்களுக்குள்ள உள்ள தனிப்பட்ட பகை, தனிப்பட்ட பிரச்சனையும் சாதி பிரச்சனையா மாத்தாதீங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேச பண்ணையார் அவங்க சொல்ற அந்த காட்சிகளும் இதுல வைக்கப்பட்டிருக்கு. இப்ப முரண்பாடா நிறைய காட்சிகள் இருக்கு, அதெல்லாம் கற்பனையா வைக்கிறது. சினிமானா கற்பனை, அதான் நான் சொன்னேன், ஒரு நாற்பது சதவீதம் உண்மையை வச்சு ஒரு அறுபது சதவீத கற்பனை வச்சு எடுக்கிறதா இந்த படம். அப்படிங்கும் போது அந்த வெங்கடேச பண்ணையார் கேரக்டர் அவரும் வந்து அந்த பையனுடைய திறமையை மதிச்சு அவங்க கிளப்ல விளையாட வைக்கிறது இல்லாம இப்போ ஒரு கட்டத்துல அவருக்கு மேல ஒரு அவரை கொலை செய்யறதுக்கான ஒரு சூழல் வரும்போது அவரு கூட இருக்கவங்க இந்த பையனை தவறா நினைக்கும் போது, தம்பி இனிமே வந்து நீ என்னுடைய கிளப்ல விளையாடாத, நீ எதுவும் பார்க்க வராத, நீ உனக்கு வந்து நான் வந்து சன் பேப்பர் மில், ஆக்சுவலா உண்மையான சம்பவம் சன் பேப்பர் மில், இந்த படத்துல வின் பேப்பர் மில் காமிச்சிருக்காங்க. அங்க அந்த இதுல விளையாடுறதுக்கு நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கேன், வாங்கி தந்துறேன், நீ அங்க போய் விளையாடுங்க, நீங்க வந்து இந்தியாவில மிகப்பெரிய பிளேயரா வரணும்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ இந்த காட்சியை பார்க்கும்போது அந்த வெங்கடேச பணியார் கேரக்டர் வந்து எவ்வளவு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டருங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது அந்த பையன் வந்து தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்த பையன், அவன் வந்து நாடார்ல மிகப்பெரிய தலைவராக விளங்கக்கூடிய வெங்கடேச பணியார் அவருடைய கிளப்ல விளையாடுறான். அப்போ அவங்க ஜாதிக்காரங்களே இவனை எதிரியா பார்க்காங்க. இங்க வேற ஜாதிக்காரனா நம்ம அண்ணாச்சி நம்ம இதுல விளையாட வச்சிருக்காங்க, இவங்களும் எதிரியா பார்க்காங்க. அப்போ இந்த பையன் இங்கேயே விளையாடிட்டு இருந்தா அவங்க ஜாதியாலேயே அவனுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும். இல்ல அப்படின்னா நம்ம கிளப்ல உள்ள இவன் மேல பொறாமையில உள்ள பையங்களால இவன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அப்ப இந்த பையன் வந்து ஷேப்பா இவனை வேற இடத்துக்கு கொண்டு போகணுங்கிறத அந்த பையன் வளர்ச்சியில ஒரு அக்கறை உள்ள கேரக்டராக, அவர் வேற ஒரு சாதி தலைவராக சித்தரிக்கப்பட்டாலும் மனித நேயம் உள்ள ஒரு மாமனிதராக வெங்கடேச பணியார் இந்த காட்சியில வந்து முன்னிறுத்திருக்கிறது உண்மையுமே சமூக நிலையத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு விஷயமா இருந்திருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சன் பேப்பர் மில் பாத்தீங்கன்னா, சன் பேப்பர் மில்ல வந்து தினத்தந்தி அதிபர் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவருடைய கிளப், அவங்க சன் பேப்பர் கிளப்புங்க அவங்களது. அவங்களும் சாதி ரீதியெல்லாம் பார்க்கல, ஒரு தமிழன் வர வேண்டும், தமிழ் சாதியை சேர்ந்த ஒரு இளைஞன் வர வேண்டும், அவனுக்கு தகுதி திறமை இருக்கு, அவன் இந்தியாவோட மிகப்பெரிய பிளேயரா வரணும், அவங்க வாய்ப்பு கொடுத்து அதற்கு அப்புறம் இப்போ தமிழ்நாட்டுடைய விளையாட்டு வரலாறுல பாத்தீங்கன்னா அனைத்து விளையாட்டுகளையும் வந்து ஊக்கப்படுத்தி விளையாட்டு வீரர்களை அதிக அளவுல ஊக்கப்படுத்தி தமிழ்நாட்டில் உள்ள கபடி வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆசிய ஒலிம்பிக் சேகர் வரைக்கும் மிகப்பெரிய அளவுல பாடுபட்டது வந்து பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். அவர் அளவுக்கு விளையாட்டுக்காக தியாகங்கள் பண்ணி பணங்கள் பல கோடிகள் அந்த காலத்திலே செலவு பண்ணி உருவாக்குன ஆட்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் எல்லாம் கிரிக்கெட்டு கிரிக்கெட்னு நம்ம கிரிக்கெட்டுக்கு அடிக்டா இருந்தாலும் கூட அவங்க அப்பா வந்து தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் கபடி விளையாட்டுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தின் காரணமாக தமிழர்களுடைய விளையாட்டான கபடி வந்து உலகம் முழுவதும் பிரபலம் ஆகணுங்கிறதுக்காக அந்த விளையாட்டை வந்து ஆசிய ஒலிம்பிக்ல சேர்த்து மிகப்பெரிய முன்னெடுப்புலாம் எடுத்து இன்னைக்கு இந்த படங்கள் இந்த மாதிரி கேரக்டர் இவ்வளவு பெரிய கதாநாயகன் உருவாயிருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலெல்லாம் உருவாக்குனது ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் தான். அவர்கள் வந்து விளையாட்டுத்துறையில வந்து தமிழர்களை முன்னிறுத்துறதுக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழல். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இவரை வந்து இந்தியா டீம்ல சேர்க்கக்கூடிய ஒரு கோச்சர், அதாவது இந்தியா அளவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய ஒரு பெரியாரோ ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவராக காட்டிருக்காங்க.
அதுக்கு ஒரு குறியீடு அர்த்தநாரீஸ்வரர் சர்மாங்கிறவருடைய படத்தை அவர் வன்னியர் அப்படிங்கிறத அந்த கோச்சிங் வீட்டுல காமிச்சு பண்றாங்க. அப்ப வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெரியவங்களும் அவங்களும் சாதியை பார்க்கல. இப்போ சாதிய அடக்குமுறை இருக்குது, சாதிய காழ்ப்புணர்வு இருக்கு அப்படின்னு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பிடி வாத்தியார் நினைச்சிருந்தாலோ, அல்லது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த வெங்கடேச பண்ணையார் நினைச்சிருந்தாலோ, அல்லது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் நினைச்சிருந்தாலோ, இல்ல சன் பேப்பர் மில்ஸ்ல உள்ள அவங்க யாராவது நினைச்சிருந்தாலோ, இல்ல இந்தியாவுக்கு வந்து அந்த தேர்வாணைய குழுவில் இருக்க வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் நினைத்திருந்தாலோ, யாரு ஒரு தமிழருக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்கும். அப்போ தமிழர்கள் ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க இருக்காங்க அப்படிங்கிறத இது வந்து நேரடியா பிரதிபலிக்க எடுத்து காட்டாம அந்த காட்சிகள்ல குறியீடுகள்ல அவர் மிக சிறப்பாக அவர் ஒரு கதாசிரியர் அடிப்படையில செதுக்கியிருக்கிறார். இதுதான் இதுல எங்களுடைய கேள்வி என்ன என்பதுனா, அதாவது நிலவில் கால் வைத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்லுவீங்க?
Neil Armstrong.
ஆமா, ரெண்டாவது கால் வைத்தவர் யாருக்கே தெரியுமா? தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த கதை களத்தை பொறுத்தளவுக்கு கபடிக்காக முதல் முதலாக அர்ஜுனா விருது வாங்கினவர் வந்து ராஜரத்தினம் நாடார், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து கபடி புலி என்று போராட்ட பாராட்டப்படக்கூடியவர். கபடியில வந்து இந்திய அளவுல மிகப்பெரிய ஆளுமையா இருந்தார். இந்த படத்திலேயே வந்து காட்சிகள் கிளைமேக்ஸ் காட்சிகள் என்ன சொல்றதுன்னா, இந்த நம்ம கதாநாயகனுக்கு வாய்ப்பு இல்லாத போது அவனுக்கு வாய்ப்பை கொடுத்து லாஸ்ட் ரவுண்டுக்கு நீ ஏன் போலன்னு கேட்கும்போது அவன் வந்து ஒரு கீழே இருந்து வந்திருக்கான், அவனுக்கு தான் வலி வேதனை இருக்கும், அவன் நிச்சயம் ஜெயிப்பான், அவன் ஜெயிக்கவில்லை என்றால் நான் இருபதாவது மாடி கூட தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்தியாவுடைய தலைமையை அந்த கோச்சத்தை அவர் சண்டை பண்ணி அந்த பையனுக்கு வந்து வாய்ப்பை கொடுக்கறதும் ஒரு நாடார் தான். அப்படி அடிப்படையில பாத்தீங்கன்னா இது வந்து சமூகத்துல வந்து சாதி எல்லாம் வந்து பார்க்கல, சாதி சாதி நிக்கணும் போல கத்திட்டு இருந்தாலும் கூட ஒரு நல்ல மனித நேயம் உள்ள மக்கள் அடுத்தவர்களை வந்து வளர்த்து விட வேண்டும், தகுதி திறமை உள்ளவர்கள் யாரா இருந்தாலும் அவங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற சிந்தனை இயல்பிலே நாடார் சமுதாயத்துக்கு இருந்திருக்குது, வன்னியர் சமுதாய மக்களுக்கு இருந்திருக்குங்கிறத இந்த படத்துல காட்சிகளை நம்ம பாக்குறோம். இப்போ இதை எங்களோட கேள்வி என்னன்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் சொன்னீங்க மாரி செல்வராஜ் எப்படி நீங்க ஒரு சாதி இதா சொல்லலாம். இப்போ மணத்தி கணேசன் அவர்கள் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை ஒரு கதாநாயகனா காட்ட வேண்டுங்கிற விஷயத்துல இவர் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு, வெற்றியும் பெற்றிருக்காரு. ஆனால் அவருக்கு முன்பாகவே கபடியில மிகப்பெரிய அளவுல பேரை வச்சு கபடி புலின்னு பேர் வைக்கிற ராஜரத்னத்தை அவருடைய வரலாறு எடுக்கலையே. அப்ப அவருக்கு அவர் சாதிப்பட்டிருக்கு, அது ஒன்றும் தப்பு கிடையாது,
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய கதை இன்ஸ்பயர் ஆகும்ல சார்.
அது கரெக்ட் தாங்கம்மா. அவருக்கு வந்து அவங்க சாதியை சேர்ந்தவர்கள் மீது அவரை அறியாமலோ அறிந்தோ ஒரு ஈடுபாடு இருக்குது. அதனாலதான் பசுபதி பாண்டியன் கேரக்டரையும் ஒரு ஹீரோவா அவர் காட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அவர் மணத்தி கணேசன் அவர்களை வச்சு கொண்டு போறாரு. இப்ப மணத்தி கணேசன் அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் வந்து அவங்க சமுதாயத்தை தாண்டி நாடார் சமுதாய மக்கள் தான் மிக நெருக்கமாக பல்வேறு நபர்களிடம் பழகக்கூடியவராக, எல்லாரிடம் அண்ணன் தம்பியாக பழகக்கூடியவராக முதல் முதல்ல அவர் வந்து ஆசியா போட்டியில ஜெயிச்சுட்டு வரும்போது கொடுத்த பேட்டியிலேயே பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கும் ஐயா கிருஷ்ணராஜ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்த நிகழ்வுகளும் நடந்திருக்கிறதா அந்த காலகட்டத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் சொல்கிறார்கள். அப்படி அவர் வந்து ஒரு நன்றி உள்ள மாமனிதராக இருந்திருக்கிறார். ஆனால் இவர் மாரி செல்வராஜ் அதெல்லாம் ஒரு காட்சியா வைக்கல. இவரே இந்த அளவுக்கு மேல போனாரு, அவருடைய தகுதி திறமையில தான் போனாரு. ஆனா அதற்கு வந்து உதவியர்கள் தமிழர்கள், நாடார்கள், வன்னியர்கள் இவங்கெல்லாம். இதை ஒரு காட்சியா வச்சிருந்தால் இன்னும் அவங்களுக்கு அது பெருமையா இருந்திருக்கும் இல்லையா? அதை அவங்க செய்யல, சொல்லல. இருந்தாலும் இந்த படம் வந்து உண்மையாலுமே ஒரு தமிழ் சமூகத்துக்கு ஒரு முக்கியமான படம் தான். இந்த விஷயத்துல அவர் மாரி செல்வராஜுக்கு உலக ரீதியா என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வெளியே வந்து பெரியாரிஸ்டின்னு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு சாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு தங்களுடைய சாதியில உள்ள முக்கியமானவர்களை வச்சு ஒரு படத்தை எடுத்து அதை வெற்றி கண்டாரு. அது நம்ம வரவேற்கிறோம். அவர் ஓப்பனாவே இது வந்து என்னுடைய சாதியில இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க, அதை நான் எடுத்தேன்னு சொன்னா யாரும் ஒன்றும் திட்ட போறது கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, சாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாதி படத்தையும் அவங்க சாதியுடைய ஆட்களையும் ஹீரோவா காட்டுறாங்க. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, மாற்று சமுதாயத்தவர்களும் மாரி செல்வராஜ் ஒரு சாதி வெறி பிடிச்ச மாதிரி பாக்குறான். அவங்க சுய ஜாதியை சேர்ந்தவர்கள் இவன் நம்ம ஜாதிக்கே உண்மையா இல்ல, இவன் ஜாதியே இல்லைன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி ரெண்டு சைட்லயுமே அவருக்கு வந்து என்ன ஆகுது, ஒரு அவர் மேல வந்து சாதி வெறியர் அப்படிங்கிற ஒரு சைடுல ஒரு முத்திரையும், அவனுக்கு சாதி பற்றே இல்லப்பாங்கிற மாதிரி ஒரு நிகழ்வும் கொண்டு வராங்க. இது ஒரு ஆனா ஒரு அரசியல் அவர் இயல்புலேயே அவர் வரிசையா பா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அவர் பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் எடுத்துட்டு இருக்காரு, பரியேறும் பெருமாள், மாமன்னன், கர்ணன் அப்படின்ற மாதிரி. இப்ப இதுல இவருடைய ஒரிஜினல் கேரக்டர் நம்ம என்ன பார்க்க முடியும்? இப்ப மாரி செல்வராஜுக்கு எந்த எந்த பேரை கொடுக்கணும்? பைசன்கிற பேரை சொல்லலாம்.
இல்ல அது ஒரு கற்பனை படைப்பு இல்ல சார், அது ஒரு படைப்பா பார்க்கலாமே. அதை ஏன் வந்து இயக்குனரை வெளிப்படுத்தும் ஒரு பிம்பமா நம்ம பார்க்கணும்?
இல்ல, இயக்குனர் தானே அந்த படத்துக்கு முக்கியமான நபர்.
அப்ப அதை ஒரு கற்பனை படைப்பாவே நம்ம பார்க்கலாமே.
அவர் கற்பனை கதைன்னு சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய அவர் அதாவது பரியேறும் பெருமாள் ஒரு காட்சி வச்சிருப்பாங்க, மாஞ்சோலை போராட்டத்துல உயிரிழந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் என்னுடைய சொந்த சகோதரனே இதனால பாதிக்கப்பட்டார், இறந்தார் அப்படின்னு அவர் சொல்ற காட்சிகள் பதிவு பட்டிருக்கு. அப்போ மாஞ்சோலை கலவரத்தை பத்தி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவு பண்ணலாம். ஆனா அவர் ஏன் பண்ணல? இது வரைக்கும் அதை பத்தி ஏன் படம் எடுக்கல? ஏன்னா அவர் வந்து அவருடைய இயற்கையான கேரக்டர் ஒரு கர்ணன் மாதிரி. இப்ப அவர் அடுத்த கதாநாயகன் அவர் பட டைட்டில் பாத்தீங்கன்னா அவருக்கு எந்த கேரக்டர் பொறுத்த பாருங்கன்னா கர்ணன் கேரக்டர் தான் பொறுத்த பாருங்க. செஞ்சோக்கிட்டு கடன் சேர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்த இடம் கர்ணன்ற மாதிரி மாஞ்சோலை மக்கள் பாதிக்கப்பட்டது திமுகவுக்கு எதிராக. அப்ப இன்னைக்கு வந்து திமுகவுடைய துணை முதல்வர் அவர் நெருக்கமா இருக்கிற காரணத்தினால அந்த மக்களுடைய வலியும் வேதனையும் அவர் பதிவு செய்யல. பதிவு நேரப்படிக்க அவர் அதெல்லாம் பதிவு செஞ்சிருக்கணும். பரியேறும் பெருமாள் அதுக்கான நிகழ்வுலாம் அவர் சுட்டி காட்டியிருக்காரு. ஆனால் அவர் வந்து திமுக தலைமைக்கு நெருக்கமாக இருக்கிறதுக்காகவும் ஏதோ வகையிலே திராவிடத்திற்கு அவர் வந்து அவங்க கூட பயணிக்கணுங்கிற நினைக்கிறதுனாலையும், இப்ப நேற்று கூட ஒரு பேட்டில் சொல்ல எனக்கு எம்எல்ஏ ஆக ஆசை இல்லை, இதே மாதிரிதான் உதயநிதி சொல்றாரு, நீங்க அரசியலுக்கு வருவீங்கன்னா நான் வரமாட்டேன், நீங்க அமைச்சராகீங்களா ஆக மாட்டேன், துணை முதலமைச்சராக ஆக மாட்டேன், ஆனா எல்லாமே ஆகிட்டாங்க. அந்த மாதிரி இவரும் நான் எம்எல்ஏ ஆக மாட்டேன்னு பார்க்கும்போது இவர் வருங்காலங்களில் வர தேர்தலில் கூட எல்லா எலெக்ஷனுக்கு ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. அது நிற்கட்டும் ஜெயிக்கட்டும், நம்மளே அவர் ஆதரிப்போம், அது வேற விஷயம். தமிழர்கிறவர்களை அவர் நம்ம ஆதரிக்கும். இன்னைக்கு இந்த படம் வந்து சர்ச்சையில் மாட்டாமல் ரிலீஸ் ஆனதுக்கு காரணமே அண்ணன் சீமான் முன்னெடுத்த தமிழ் தேசிய அரசியல் தான். தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும், தமிழ் சமூகம் வந்து சாதிய முரண்பாடால சண்டை போட்டுவிடக் கூடாது அப்படிங்கிற அவருடைய அந்த கருத்தாக்கத்தின் வெளிப்பாடு தான் இந்த படம் இன்னைக்கு வெளியானதுக்கே காரணம். இல்ல அப்படின்னா பசுபதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையார் மோதலை வச்சு ஒரு படம் வருது, தென் மாவட்டங்களை மிகப்பெரிய சாதி கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலை இந்த படத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு ரெண்டு சமுதாயத்தில் உள்ள மக்களும் போராடி இருப்பாங்க, சமுதாய தலைவர்களும் முயற்சி எடுத்திருப்பாங்க. முதல்ல இந்த படத்தை பத்தி வெளியே வரும்போது இந்த படம் முழுக்க முழுக்க நாடார்களுக்கு எதிரான ஒரு படம், நாடார் சமுதாயத்தை பத்தி தவறாக நிறைய காட்சிகள் வைக்கப்பட்டிருக்க படம் அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. நானே கூட சாதி தென் தமிழகத்தின் சாதி கலவரத்தை தூண்டுகிறதா பைசன் திரைப்படம் சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் படத்தை பார்க்கும்போது அவர் பல்வேறு விஷயங்களை சமரசம் பண்ணிட்டு தங்களுடைய சாதியை சேர்ந்த ஒருத்தரை கதாநாயகனை காட்டுறதுக்கு அவர் பல்வேறு காட்சிகளை கட்டமைச்சிருக்கிறாரு வச்சிருக்கிறாரு. அதே சமயத்துல ஆஹ் எதிராக உள்ள அந்த கேரக்டரையும் அவர் வந்து தவறுதலாக காட்டாம அவர் ஒரு மனித ஒரு மனிதராக இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறத சொல்ற விதமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தளவிற்கு பேலன்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இந்த படத்துல வந்து மாரி செல்வராஜ் அவருடைய சுயசாதி பற்றி மிக தெளிவாக விரிவாக பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்கலாம்.
பைசன் படம் பேசும் அரசியல் குறித்த பல விஷயங்களை உங்களுடைய நேரம் ஒதுக்கி ரொம்ப விளக்கமா பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்கம்மா.